பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். குரோதி வருஷம் மார்கழி மாதம். இந்த குரோதி வருஷம் மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் பேச வந்திருக்கின்றோம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மார்கழி மாதம். மார்கழி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொன்னார் எம்பெருமான் கிருஷ்ண பெருமான். ஒசந்த மாதம் தனுர் மாதம் அப்படின்றது ஒசந்த மாதம். அப்போ இந்த மாதம் பிறக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் பெருமாள் கோவில் வைணவ கோயில்களில் திருப்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருவன் திருப்பாவை திருவெம்பாவை படித்தானாலோ அவனுக்கு கண்டிப்பாக மோட்சத்தில் இடம் உண்டா, மோட்சத்தில் இடம் உண்டு. நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இந்த தனுர் மாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தொம்போது நாள் வருது. இந்த இருபத்தொம்போது நாளுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்தால நாலுலேருந்து ஆறு வரலும் பிரம்ம முகூர்த்த நேரம். நம்ம இத்தனை மாதம் தூங்கிட்டு சூரிய உதயமான விட்டு எழுந்துட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் இந்த தனுர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு டு ஆறு எழுந்தி தலைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு திருப்பாவை திருவெம்பாவை படித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும். சாமி என்ன சாமி எடுத்த விட்டு மோட்சத்துக்கு போகிறதுக்கு வழியை சொல்கிறீங்களே அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் குறையக்கூடியது அப்படின்றதான் மோட்சத்துக்கு. நம்மளோட அக்கௌண்ட்டை இங்கேயே கழிச்சாச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம பரமபத வாசலுக்கோ மோட்சத்துக்கோ போகலாம். அப்போ இந்த நாலு டு ஆறு எழுந்திருச்சுட்டு நமக்கு திருப்பாவை திருவெம்பாவை படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் உள்ள வைணவ கோயில்களுக்கு போயிட்டு அங்கே பாடுறதை நம்ம காது கொடுத்து கேட்டோம்னாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகக்கூடியது. அப்போ இந்த மாதங்களில் தனுர் மாதம், தனுர் மாதத்தை ஒரு சில பேர் சொல்லுவாங்க மார்கழி மாதம் அதனால் பீட மாதம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கணும். அதெல்லாம் கிடையாது. மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம். நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கொடுக்கப்பட்ட மாதம். அதன்படி வரும்போது இந்த தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தெய்வத்துக்குரிய மாதம். தெய்வத்தை வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க செய்த பாவங்கள் அத்தனையா அன்னன்னைக்கே கழியக்கூடிய காலகட்டங்கள். சரி, இப்போ இந்த மார்கழி மாதம் பிறக்கிறது எப்போ முடியறது எப்போ அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பிறக்குது. மார்கழி மாதம் முடிகிறது அப்படின்றது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்கழி மாதம் முடியுது. அப்போ சற்றேறக்குறைய இருபத்தொம்போது நாள் இந்த மார்கழி மாதம் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் விசேஷமான நாட்கள், அதாவது மிக விசேஷமான நாட்கள் உண்டு, விசேஷமான நாட்கள் உண்டு. அதுபடி பார்க்கும்பொழுது மாதம் பிறக்கிறது தனுர் மாத பூஜை. எப்பொழுதுமே கோயில்களில் பொறுத்தளவுக்கு இந்த தனுர் மாதம் பிறக்கும் பொழுது தனுர் மாத பூஜைகள் இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கும் செய்யறதுக்கு சொல்லுவாங்க.
அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தனுர் மாதத்தில் அந்த பூஜை செய்யுங்க. எப்பொழுதுமே இறைவன்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் நல்ல பாதையை காட்டுவார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாலு வாழ்ந்த கண்ணுக்கு நேர வாழ்ந்த ரமண பகவானுடைய ஜெயந்தி. அவர் அவதரித்த நாள் எத்தனாவது அவதரித்த நாள் அப்படின்னு பார்க்க நூற்றி நாற்பத்தஞ்சாவது ஜெயந்தி விழா. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடிய நாட்கள். நமக்கு ஒரு குடும்பத்தில் அடிக்கடி சங்கடங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னாக்க நாம வணங்க வேண்டியது எம்பெருமான் விநாயக பெருமானை. அதுவும் வணங்க வேண்டியது சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர் இந்த அபிஷேகங்களுக்கு திரவியங்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களை கண்டுட்டு அந்த திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கும் சரி நம் குடும்பத்துக்கும் வரக்கூடிய சந்தங்க சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை நாள் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தெரியாம இருந்த ஒரு ஆஞ்சநேயருக்கு அனுமந்த ஜெயந்தி. அனுமந்த ஜெயந்தி அப்படின்றது ஆஞ்சநேயர் அவதரித்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரவண விரதம். ஸ்ரவணம் அப்படின்னாக்க திருவோண நட்சத்திரத்துக்கு பேர் ஸ்ரவணம்னு சொல்லுவோம். ஸ்ரவண விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகுண்ட ஏகாதசி, பரமபத வாசல் என்கின்ற சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நாள். வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு காலையில பொறுத்தளவுக்கு நாலு மணிக்கு எழுந்திருச்சா சொர்க்கவாசல் திறந்து அந்த சொர்க்கவாசலை கண்டுட்டு எம்பெருமானை கண்டு தொழுதுட்டு வந்தோம்னாக்க அந்த ஆண்டு ஆனந்தமான ஆண்டா இருக்குமா? ஆனந்தமான ஆண்டா இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம். இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவில் உள்ள அத்தனை நடராஜருக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஈஸ்வரனுக்கு பெரும்பாலும் அவ்வளோ தூரம்லாம் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஒரு சில காலகட்டங்களில் அபிஷேகம் பண்ணுவாங்க. எம்பெருமான் நடராஜர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா அப்படின்னாக்க பஞ்ச கஷேத்திரம் இருக்கு. அந்த பஞ்ச கஷேத்திரத்தில் உள்ள ஈஸ்வரனுக்கு ஆருத்ரா தரிசனம் பண்ணுவாங்க. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நம்மளுடைய தென் கைலாயம் என்கிற சொல்கின்ற சிதம்பரத்தில் ரொம்ப விசேஷமானது. அந்த திரையை விளக்கி எம்பெருமான் ஈஸ்வரனை காக்கட்டக்கூடிய நாள். அப்போ ஈஸ்வரனை பார்த்தாச்சு அப்படின்னாலே அண்டம் பிண்டம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் அவர். தன்னோட ஒரு காலானால அண்டத்தையும் பிண்டத்தையும் அளந்தக்கூடியவர், உலகத்தையே இயக்கக்கூடியவர் எம்பெருமான் ஈசன். அந்த ஈசனுடைய நாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தாலும் எம்பெருமான் ஈசனை பொறுத்தளவுக்கு பிறப்பு இறப்பு அற்ற நிலை உள்ளவர். அவருடைய ஆருத்ரா தரிசனம் நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாமி, இதை தவிர வேற ஏதாவது விசேஷம் உண்டா? கண்டிப்பாக உண்டு. ஆங்கில புத்தாண்டான ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுதான் ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. இதை தவிர நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி பிறக்கும் போதே போகி பண்டிகை அப்படின்னு சொல்கிறோம். போகி பண்டிகை அப்படின்னா என்னன்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி பண்டிகை. இந்த ஒரு வருஷத்துல ஒரு போகி பண்டிகை வரும்பொழுது அந்த போகி பண்டிகை அன்னைக்கு பழைய அத்தனையும் வேண்டாத பொருள் அத்தனையும் எரிக்கக்கூடிய நாள். அப்போ எரிக்கக்கூடிய நாளில் நம்மளுடைய செய்த பாவங்களையும் எரிக்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொங்கல் வருது, வரிசையாக வருது, அது தை மாசத்துல வருது. அப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சையும் இந்த மார்கழி நா மாசத்திலேயே புது ஆண்டும் பிறக்குது. சரி, இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்குதுன்றதை பார்ப்போமா? ரிஷபராசியில எம்பெருமான் குரு பகவான் வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்கார். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடத்துல புத பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மார்கழி மாசம் பிறக்குது அப்படின்னா தனுர் மாசம், தனுர் மாசத்திலேயே சூரிய பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது மகரத்துல சுக்கிர பகவானும் கும்பத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்துல ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இந்த மார்கழி மாசம் பிறக்குது. அப்ப இந்த மார்கழி மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா?
மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு பார்த்தேன்னா சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். வக்கர நிவர்த்தியாய் பாத சனி நடந்துட்டுருக்கு. ஏழரை சனியில் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷ காலமாக ஏழரை சனியிலிருந்து அதனுடைய சனி பகவானின் ஆட்டம் ரொம்ப அதிக அதிகமாக இருந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ மகர ராசியில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்து அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ரா ராசியிலேயே இருக்கிறது பெரிய ஏற்றம். அதாவது உங்களுடைய அதியோகர்னு சொல்லக்கூடியவரே உங்களுடைய ராசியில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சப்தமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சப்பட்டு இருந்தாலும் வக்கரகதி அடைஞ்சிருக்கார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலு பதினொன்னின் அதிபதி. அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அதனால் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் நல்ல ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால், அதாவது குரோதி வருஷம் மார்கழி மாதம் பார்த்தாலேயானால், பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து மாத பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன், எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியமும், வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு அந்நிய செலாவணி கிடைக்கக்கூடிய பாக்கியமும், திடீர் பணவரவும், ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் நிச்சயமாக அமையிறது. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உங்களுடைய ஆறு ஒம்போதின் அதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம். அதாவது புதன் இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்பவும் விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கோங்க. அதாவது மார்கழி பதினஞ்சு பதினாறு தேதியில் பார்த்தோம்னா சுக்கிரனும் புதனும் மாறுறா. சுக்கிரன் வந்து கும்பத்துக்கும் புதன் வந்து தனுசு பன்னெண்டாம் இடத்துக்கும் வரா. அதற்கு முன்னாடி வரணும் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சு தேதி வரலும் பார்த்தேனால் உங்களுடைய ராசியில் சுக்கிரனும் பதினொன்றாம் இடத்துல புதனும் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை வக்கர குருவா குருவாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தின் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருந்தாலும் பொருள் செலவுகள் அதிகமாக உண்டு. காரகனான தந்தையின் காரகனான சூரியனும் பன்னெண்டாம் இடத்துல மறையிறதுனால இந்த மகர ராசிக்காரர்களின் தந்தைக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய காலகட்டம். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை தவிர பார்த்தேனால் அதாவது சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தேவையற்ற அலைச்சல், தூக்கமின்மை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் சுக்கிரனும் புதனும் மாற்றம் மாறும் பொழுது, அதாவது சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுதும், புதன் பதினொன்றாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுதும் மா மார்கழி பதினஞ்சு தேதிக்கு மேலே என்னென்ன விளைவுகள் என்னென்ன மாற்றங்களை இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மகரம் அதிபதி சனி பகவான், ராசியாதிபதி சனி பகவான் ராசிக்கு ரெண்டில் ஆட்சி பெற்றிருக்கார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் பெற்றிருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்சு போயிட்டார். இப்போ கூட சுக்கிர பகவானும் இருக்கார். அப்போ இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய காலகட்டங்கள். எப்போ ஒருத்தங்களுக்கு குரு பலமும் சனி தொடர்பும் வரும்போது தான் திருமணம் ஏற்படும் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் பாதச்சனியாக இருக்கிறார். குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறார். அவர் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் திருமணம் தடை தாமதங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அஞ்சாம் இடத்துல புத்திரக்காரனான குரு இருக்கும் பொழுது திருமணமாகி நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி நிகழாமல் அசிங்கங்களையும் அவமானையும் சந்தித்து கொண்டிருந்த இந்த மகர ராசியை சேர்ந்த ஆணோ இருக்கட்டும் பெண்ணோ இருக்கட்டும் அவங்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்குது. இதை தவிர அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். இதுவரையிலும் உங்களுடைய தாய் வழியிலையோ உங்கள் தகப்பன் வழியிலையோ இருந்த சொத்துக்களில் உண்டான லிட்டிகேஷன், வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மார்கழி மாதத்தில் உண்டு. கண்டிப்பாக அந்த சொத்துக்களை அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு, அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்கா அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் மற்றும் குலதெய்வ ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். குலதெய்வ ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய மத குருக்கள் மத குருக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வழிபாடு செய்யக்கூடிய கடந்த காலகட்டங்களில் இருந்த தடைகளும் இதுவும் வேறுபாடுகளும் விலகி உடனடியாக குலதெய்வத்தை கண்டு தொழக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மார்கழி மாதத்தில் கிடைக்குமா? கிடைக்கும். அதே போல் மண் வாங்கணும், அதாவது நிலக்காரகன் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு நீச்சம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சிருக்கார். நீண்ட நாட்களாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு கா காணி இடம் வாங்கினாலும் சொந்த இடம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க மகராசி என்பர்களுக்கு தனக்காரகனான குரு அந்த ராசியை பார்ப்பதனால் உங்களுடைய சுயமுயற்சியினால் இடம் வாங்க முடியும். இடத்துக்கு உண்டான பணங்கள் அத்தனையும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டுன்னே சொல்லலாம். என்ன ஒன்று ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழில் செவ்வாய் இருக்கிறாரு, அவர் நீச்சம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சு இருக்கிறாரு. அவர் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு தன்னுடைய விசேஷ பார்வையான எட்டாம் பார்வையினால். அதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த குழப்பங்கள் வருது அப்படின்ற பொறுத்தளவுக்கு விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இதை தவிர பார்த்தோம்னாக்கா சுக்கிரன் கூட சனி சேர்க்கை பதினஞ்சு நாள் கழித்து சேர்க்கிறார். அப்போ இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை அப்படின்றது மிக சிறப்பான சேர்க்கையாக மிக சிறப்பான சேர்க்கை. இந்த சுக்கிரன் சேர்க்கை வரும்பொழுது சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கண்டிப்பாக கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி கிடந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கிறதோடு இல்லாமல் மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் ராகு பகவானும் இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு போய் படப்பிடிப்புகள் நடத்தி இங்கே வாங்குகிற வருமானம் மாதிரி முன்மடங்கு வருமானம் வாங்கி கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்கள் அத்தனையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சூரியன் கூட புதன் சேரக்கூடிய காலகட்டங்கள் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் கூட புதன் சேர்ந்தாச்சு அப்படின்னாக்க புத ஆதித்ய யோகம். இந்த மகர ராசியை சேர்ந்த குழந்தைகளை பொறுத்தளவுக்கு இதுவரை கல்வியில் இருந்த சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் என்று செல்லக்கூடிய I I T, J E E, NEET, P H D, I P S எழுதக்கூடிய அத்தனை மகர ராசி என்பவர்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு எட்டுக்குரியவர் பன்னெண்டில் மறையிறது மிக சிறப்பாக சிறப்பு. மறைவு மூலியமாக வருமானங்கள், லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் போன்றவற்றின் மூலியமாக மறைமுக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. தனக்காரனான குருவும் நல்லா இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மகர ராசி என்பவர்களுக்கு வெற்றி வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்? இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த மார்கழி மாதத்தில் பொறுத்தளவுக்கு எந்த தெய்வத்தை வணங்கினா பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம் அப்படின்றதையும் இல்லாமல் மார்கழியில் உள்ள இருபத்தொம்போது நாட்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், அதாவது சந்திராசிரம நாட்கள். உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன், அதாவது உங்களுடைய ஜனராசிக்கு கோல்சார சந்திரன் எட்டில் மறைகிறது. புத்திக்காரகனான மனோகாரகனான சந்திரன் மறையிறதுனால புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, குழப்பமடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறுதலாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றியும், என்ன தெய்வத்தை வணங்கினா இருக்கிற பிரச்சனைகளை விட்டு வெளியில் வர முடியும்ன்றதை பற்றியும் ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொன்னால் சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தை வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். அந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தில் உங்களுடைய மனநிலைகள் பேதலிக்க தொடங்கும். பேதலிக்கிறதுனா என்ன? சரியான முடிவு எடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் நினச்சிக்கிறீங்க நாம் எடுத்த முடிவு கரெக்டுன்னு, ஆனால் அது சரியான முடிவாக இருக்காது. அதனால தான் அந்த அந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிகிட்ருக்கிறது. அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதெல்லாம் வருது அப்படின்னு பார்க்குற போது இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை என்னைக்கு ஆரம்பமாகுது. இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. அப்போ இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள்லாம் எடுக்கக்கூடாது. அந்த புதிய முயற்சிகள் இன்றைக்கி எடுக்கிறது வந்து உங்களுக்கு நன்மையாக தெரியும். ஆனால் அதனால் பின்னாடி வந்து பின் விளைவுகள் வரும், அதனால் பாதிப்புகள் ஏற்படும். அதனால் புதிய முயற்சிகளை எதுவும் எடுக்க வேண்டாம். அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அந்த பிரயாணத்தினால வந்து பின்னாடி தொந்தரவு வருங்கிறக்காக தான் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் கோர்ட்டு வம்பு வழக்குகள் இருந்து கோர்ட்டு தேதிகள் அந்த தேதிகளாக வந்ததுன்னா நீங்கள் வாய்தாவை மாற்றிக்கிட்டு வேறு தேதியாக அமைச்சு அதை பண்ணிக்கிறதும் நல்லது. ஏன்னு கேட்டால் இந்த தேதிகளில் முடிவு வந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு சாதகமாக இருக்காது, அது பாதகமாகிடும். அதனால் வந்து இந்த தேதியை தவிர்த்துட்டு மற்ற தேதிகளில் அமைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த ரெண்டே கால் நாட்களில் வந்து யாருக்கும் ஜாமீன் கொடுக்கறது இருக்கக்கூடாது. அதே போல் ஜாமீன் கொடுக்கறது இருக்கக்கூடாதுங்கிறது மாதிரியாக இந் இந்த இந்த காலகட்டங்களில் யார்கிட்டையும் பேசுகிற போது யோசனை பண்ணி பேசணும். அல்லது இந்த ரெண்டே கால் நாளைக்கு எந்த ஒரு முடிவும் சொல்லாமல் இந்த ரெண்டு நாள் கழிச்சிட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறது கூட நல்லது. ஏன்னு கேட்டால் இந்த நாட்களில் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா அதுவும் தவறுதலாக போயிடும். அதனால் இதையெல்லாம் தவிர்க்கணும். இதையெல்லாம் தவிர்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய விளைவுகள் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் இந்த நாட்களை தவிர்த்துக்கிடுங்க. இது போக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அந்த ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே நாற்பத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நன்மையாக தெரியலாம். சில பேருக்கு நன்மையாக இருக்கும், சில பேருக்கு இருக்காது. ஏன்னு கேட்டால் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், சூட்சமநாதன், அந்தரநாதன் இதெல்லாம் எந்த நிலையில் இருக்குங்கிறது அந்த ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இதில் எ இதில் எதுக்குண்டான கிரகம் சரியாக இல்லையோ அந்த கிரகத்திற்கு உண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்கு உண்டான நவகிரகத்தில் உள்ள தெய்வத்துக்கு நான் அந்த கிழமைகளில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும். அந்த தினங்களில் வந்து தான தர்மங்கள் பண்ணுறதும் நல்லதாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மகர ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய மாதம். ஏன்னா எட்டாம் அதிபதி இன்னொரு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் வந்து வியாபாரங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும், திடீர் பண யோகமும், மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பும், செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமுமாக அமைய போகிறது. புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியமும், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் போகும்போது சனி சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ராசியிலேயே சுக்கிரன் இருக்கும்போது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் பன்னெண்டாம் இடத்துல வரும்போது தந்தையின் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வரும். உடல் நலத்தில் சற்று தந்தைக்கு பின்னடைவு இருக்கும். உங்களுடைய உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை மாறுதல்கள் வரும். பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் எண்ணெய் எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கருப்பு துணி ஆடைகள் அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஏற்றமான காலம். ஆயில், க்ரூடு இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம். இன்ஜினியரிங் கான்ட்ராக்ட்ஸு, இன்ஜினியரிங் இது பண்ணுறது, அரசியல் சார்ந்த ஒரு கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கிறதெல்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் சனி இருப்பதனால பேச்சில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தூக்கமின்மை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.